குறைமாவு நிறை கொழுப்பு பேலியோ போன்ற உணவு முறையில் ஏற்படுற உடனடி எடை இழப்பு ரொம்பவும் ஆபத்து அப்படின்னு ஒரு சிலர் சொல்லிகிட்டே இருக்காங்க. ஏன்னா சரியான பேலியோ டயட் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு ஒரு 100 நாட்கள்லேயே கிட்டத்தட்ட 15லேருந்து 20 கிலோ வெயிட் குறைஞ்சிருது. ஆனால் இதை எப்படி மற்றவங்க சொல்கிறாங்கன்னா, இவ்வளோ சீக்கிரம் எடை இழப்பு இருக்கக்கூடாது, அது உடலுக்கு கேடு விளைவிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு தவறான புரிதல். இந்த மாதிரி தவறான புரிதல் ஏன் அவங்களுக்கு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேலியோ டயட்டை அவங்க லோ கலோரி டயட்டோட ஒப்பிட்டு பேசுகிறாங்க. லோ கலோரி டயட்டில் என்ன நடக்குது அப்படின்னா, கலோரி வேல்யூவை ரொம்பவும் குறைச்சி சாப்பிடும் பொழுது உடம்புக்கு தேவையான சக்திகள் கிடைக்காம அதனால் ஏற்படுற எடை இழப்பு நம்ம உடம்புடைய தசைகளையும் சேர்த்து காலி பண்ணிடுது. அப்போ அந்த மாதிரி வேகமான எடை இழப்பு லோ கலோரி டயட்டில் தவறு தான். பட் பேலியோ டயட் அப்படின்றது வந்து லோ கலோரி டயட் கிடையாது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். லோ கலோரி டயட்டில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எடை இழப்பையும் சேர்த்து லீன் பாடி மாஸ் அப்படின்ற தசை இழப்பும் சேர்ந்து நடக்குது. அந்த மாதிரி உடம்பை குறைக்கிறது நமக்கு சரியான முறை இல்லை. அது உடம்புல நிறைய பிரச்சனைகளை உருவாக்கும் அப்படின்றது உண்மைதான். இந்த மாதிரி லோ கலோரி டயட்ல இருந்து உடம்பை குறைச்சிட்டு திருப்பியும் அவங்க நார்மலாக ஒரு டயட்டுக்கு வந்துட்டாங்கன்னா மறுபடியும் உடம்பு ஏறிடும். இன்னொரு பெரிய சிக்கல் என்ன அப்படின்னா, வாழ்நாள் முழுவதும் ஒரு லோ கலோரி டயட்டை எடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். அதனால லோ கலோரி டயட்டையும் பேலியோ டயட்டையும் ஒப்பிட்டு பேசுறதே ரொம்ப தப்பு. ஏன்னா பேலியோ டயட் அப்படின்றது லோ கலோரி டயட் கிடையாது. அது நமக்கு உடம்புக்கு தேவையான சரியான கலோரியை எடுக்க சொல்ற ஒரு டயட். பேலியோ டயட்ல நாம கொடுக்குற டயட் சார்ட்ல உங்களுக்கு தேவையான அனைத்து கலோரிகளும் ஒரு நாளைக்கு பேலன்ஸ்டாக கிடைக்கும். ஸோ அதோடு சேர்ந்து எடை இழப்பும் நடக்கும். இந்த low carb high fat paleo டயட்ல நமக்கு தேவையில்லாத கொழுப்பு மட்டும்தான் நம்ம உடம்புல இருந்து கரையுது. ஏன்னா நம்ம டோட்டல் பாடி மெக்கானிசமே மாறுது. சரியான புரதம் எடுக்கிறதுனால தசை இழப்புகள் எதுவும் ஏற்படுறதே கிடையாது. எப்பயோ ஒரு தடவை பேலியோ டயட்ல இருக்கிறவங்க சீட் பண்ணிட்டு கார்ப் எடுக்கிறாங்கன்னா கூட அவங்களுக்கு உடனடியாக உடல் எடை அதிகமாகிறதெல்லாம் இல்லை. அப்போ ஒரு சரியான பேலியோ டயட்ல அவங்க இருந்து அவங்களோட உடலை ஆரோக்கியமாக்கிக்கிட்டு ஒரு சரியான எடைக்கு வந்ததும் மெயின்டெனன்ஸ் டயட் அப்படின்னு சொல்லப்படுற ஓரளவு கார்பு சேர்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு கண்டிஷனில் இந்த டயட்டை வாழ்நாள் முழுவதும் ஃபாலோ பண்ணுறது அப்படின்றது ரொம்பவும் ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ஈஸியான ஒரு டயட் தான் பேலியோ டயட். ஸோ பேலியோ டயட்டில் ஏற்படுற அந்த எடை இழப்பு, 100 நாட்களுக்குள்ள ஏற்படுற அந்த எடை இழப்பு நமக்கு ஆபத்தே கிடையாது. ஏன்னா அதில் எந்த தசை இழப்பும் ஏற்படுறது கிடையாது. நம்ம கெலோரி வேல்யூஸை குறைக்கிறது இல்லை. கெலோரி டெபிசிட் கொடுக்குற டயட்டும் பேலியோ டயட்டும் ஒன்று கிடையாது. கெலோரி டெபிசிட் கொடுக்குற டயட்டில் ஏற்படுற எடை இழப்பு அப்படின்றது நிரந்தரம் கிடையாது. ஆனால் பேலியோ டயட்டில் ஏற்படுற எடை இழப்பு அப்படின்றது நிரந்தரம். ஏன்னா வாழ்நாள் முழுவதும் ஒரு மெயின்டெனன்ஸ் பேலியோ ஃபாலோ பண்ணுறது சரியான கலோரியை எடுக்கிறதுனால ரொம்பவும் சுலபமாக தான் இருக்கும்.